பேராண்டி, நான் கொடுத்த சொல்லு, நான் கொடுத்த நீதி, நான் உனக்கு சூட்டின வெற்றி மாலை, நான் கொடுத்த சேதி, நான் நடத்தி கொடுக்குற செயல்பாடு எல்லாம் சரிவர நடந்துகிட்டே இருக்கும். அதுல எந்த சோட சோரமும் வராது. என் புள்ள ஒரே ஒரு செயல்பாடு செய்யணும்.
சந்தோஷம் பாட்டா.
முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம இரு, நான் கூடவே வருவேன்.
கண்டிப்பா பாட்டா.
சரியா?
சந்தோஷம் பாட்டா.
இந்த மாசம் அப்படியே தாய இடமாத்தி அமர வைக்கிறேன்னு சொன்னேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
வச்சிடறேன் பாட்டா. அதான் முன்ன மலர் மலர்பறையில் வந்துடும் பாட்டா.
என் வளர்பிறையில வந்துருமா? நாளைய விட்டு அங்கிட்டு எப்ப வேணாலும் என் வெட்டா வெளிச்ச நாளைக்குள்ள வந்துடணும்.
வச்சிடறேன் பாட்டா.
வச்சிருவியா?
வச்சிடறேன் பாட்டா.
அப்படி என் பேத்தி நீ வச்ச முப்பது நாளையில இருந்து என் பேத்தியை தொட்டுக்கிட்டே இருப்பேன்.
சரி, சந்தோஷம் பாட்டா.
என்னைய தொடுது, எனக்கு அங்க வலிக்குது இங்க வலிக்குது என்று சொல்லக்கூடாது. நான் தொடுவேன்.
கண்டிப்பா பாட்டா. கண்டிப்பா பாட்டா.
பத்து பேத்துக்கு நீதி கொடுக்க சொல்லுவேன்.
கண்டிப்பா.
அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாம நிற்பேன். பாட்டை நானும் நிற்பேன். அப்படி ஓந்தாய நீ அமர வைக்கிற இடத்துக்கு எதிர்த்த மாதிரி நானும் காவலுக்கு நிற்பேன்.
சந்தோஷம் பாட்டா. சந்தோஷம் பாட்டா.
அருவமா உருவமா நிற்பேன்.
சந்தோஷம் சந்தோஷம்
சரியா? அவ பெரம்போட நின்னா நான் வீச்சோட நிற்பேன்.
சந்தோஷம் சந்தோஷம்
சரியா? அப்படி கால்நடை ஜீவராசிகள் எல்லாம் பெருக்கி கொடுக்குறேன், ஒட்டிக்கு ரெட்டியா பெருக்கி கொடுக்குறேன்.
சந்தோஷம் சந்தோஷம்
அப்படி நீ வச்ச ஜோரம் அடுத்த கட்ட வேலை நீ வைக்கிறதுக்குள்ளேயே நீ என்கிட்ட கேட்ட பாரு சாஸ்தா வேத்து வச்சு நடத்தி கொடுத்துருவேன்.
சந்தோஷம்
சரியா? இப்பவும் சொல்ற முயற்சி ஒண்ணு. சரியா? தடங்கள் வரல, தடை தான் வருது. தடையை உடைப்பேன். நீயும் உள்ள போகணும், நானும் உள்ள வருவேன். உனக்கு முன்ன நான் போவேன், உன்னைய நான் கூட்டிட்டு போவேன். சரியா? நல்லது கெட்டது பண்ணி கொடுத்துறேன்.
சந்தோஷம்
ஆடி முடிஞ்ச ஆவணியில இன்னொரு ஸ்தாபனம் என் பேராண்டி கேட்டான். இறுதியான நாள் குறிச்சிட்டேன். அன்று வச்சு கொடுத்துருவேன்.
சந்தோஷம்
பொருளாதாரம் அப்ப என் புள்ளேட்டே இருக்கும், என் பேர புள்ளேட்டே இருக்கும்.
சந்தோஷம் சந்தோஷம் பாட்டா.
சரியா? அப்படி என்னோட கார்த்திகை மாசத்துக்குள்ள என்னோட பேத்திக்கு திருமணம் வர்றதுக்கான செய்தி கொண்டு வருவேன்.
ரொம்ப ச ரொம்ப சந்தோஷம் பாட்டா.
சத்தியம். என் கார்த்திகை மாசத்துக்குள்ள திருமணம் வர்றதுக்கான செய்தி கொடுத்துருவேன்.
சந்தோஷம் பாட்டா.
இதுக்கு இடையில நான் கொடுத்த செயல்பாடு தொண்டுன்னு ஒன்று இருக்கு, அதை முடிச்சுக்கணும்.
கண்டிப்பா பாட்டா.
சரியா?
கண்டிப்பா பாட்டா.
வேற என்ன வேணும்?
நீங்கள் கூட இருந்தால் போதும் பாட்டா.
என் பேத்திக்கு என் மருந்து போக போக உள்ள இருக்கிற மருந்தெல்லாம் வெளியெடுப்பேன்.
சந்தோஷம் பாட்டா.
என் மருந்து கொடுத்து மாத்து மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இனி புதுசா வைக்கிறதுக்கான செயல்பாடு எவனையும் யாரையும் விட மாட்டேன்.
சந்தோஷம் பாட்டா.
அது ரத்தமா இருக்கட்டும், ஒட்டா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், இனி ஒரு தடவை அந்த செயல்பாடு நடந்தா கருவா இருப்பேன்.
சந்தோஷம் பாட்டா.
என்னைய கேட்கக்கூடாது.
அதுக்காக மாட்டேன் பாட்டா.
வெளுத்ததெல்லாம் பாலு நீ இருக்கில்ல, நான் உன்னைய பெத்தெடுத்தா ஒரு கண்ணுக்கு வெண்ண ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வச்சா நீ தாங்கிக்குவியா? அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குடா. நானும் பொறுத்து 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 போயிட்டு இருக்கேன். என்று முத முறை என் வாசலுக்கு வந்தியோ அன்றே நான் நான் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்தேன். என் புள்ள என்னைய வந்து பார்க்க முடியாம தடையாகி நின்றுவியேங்கிறதுக்காண்டி விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். கருவாறுத்து போட்டுருவேன். அப்புறம் என்னை கேட்கக்கூடாது.
சொல்றத சொல்லிட்டேன், பின்ன நடக்கிறத முன்ன சொல்லிட்டேன்.
நீ தான் பாட்டை பார்த்துக்கணும்.
இந்த பார்த்துக்கணுங்கிறதுக்கான அர்த்தம் எனக்கு புரியலையே.
நல்லதோ கெட்டதோ நீ தான் பார்த்து.
எது செஞ்சிடாதங்கிறியா, இல்லை அவன் எது செஞ்சாலும் நீ பொறுத்து காத்துக்கிட்டே போங்கிறியா?
எதுவும் செஞ்சிடாதன்னு இல்லை பாட்டா.
ம்
தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை உண்டு.
ஒரு முறை இருமுறை மூணு முறை நான் வாய்ப்பு கொடுத்தேன். மீண்டும் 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 அதே தவறு செஞ்சா நான் என்ன செய்யட்டும்?
நீ என்ன நினைக்கிற அதை செய் பாட்டா.
கேட்க மாட்டியே.
நான் கேட்கல, நான் கேட்கல.
நீ இதில் உள்ள போகக்கூடாது பேத்தி. என் பேத்தி மேலே சுமையை சுமத்தி விடுவாங்க, போகாத. விளக்கத்தை வந்த பேத்தியால தான் போச்சுன்னு சொல்லி போடுவாங்க. நான் அதனால தான் சூச்சமாக இங்கிட்டே போயிட்டு இருக்கேன். சரியா?
சரி பாட்டா, கேட்க மாட்டேன் பாட்டா.
கேட்க மாட்டியே.
நான் பட்டுட்டேன், நான் பட்டுட்டேன்.
டேய் சாட்சிடாப்பா,
பட்ட வரைக்கும் போதும்.
இன்னும் கண்ணை கட்டி காட்டில் விடுவாங்க. உன்னைய நல்லது போலே நல்லவன் போலயே வந்து இன்னும் உன்ட்ட அப்படியே மறைமுகமாக வருவாங்க. எப்போ? அப்போ என் பிள்ளைகிட்ட பொருளாதாரம் நிற்கும். அப்போ தேடி வருவாங்க.
கண்டிப்பா.
வரவனை வர வேணான்னு சொல்லாத, வரவனை வர வேணான்னு சொல்லாத, வாச தேடி வந்தவனை வான்னு சொல்லு. ஆனால் எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைக்க விடுவேன்.
அது நீ இருக்கிற வரைக்கும் நான் கவலைப்பட மாட்டேன்.
அப்பவும் செயல்பாடு மாறுச்சுன்னா கருவை அறுத்து போடுவேன். இதுவும் சத்தியம்.
நீ இரு நீ இருக்கிற வரைக்கும் நான் கவலைப்பட மாட்டேன் பாட்டா.
நான் இருக்கிற வரைக்கும் நீ கேட்குற பதில், நீ சொல்கிற பதிலே சூட்சமமாகவே சொல்லிட்டு கேடாப்பா. நாளைக்கு எனக்கு அங்கே போச்சு இங்கே போச்சுன்னு என்கிட்டே வந்து கேட்டுக்கூடாத.
ஓகே, சரி பாட்டா.
சரியா? வேற என்ன வேணும்?
வேற நீ தான் சொல்லணும் பாட்டா. ஒன்றும் கேட்கறதுக்கு இல்லை.
பொழப்ப ஓட்டி கொடுத்துட்றேன். சரியா? ஒட்டிக்கு ரெட்டியாக ஓட்டி கொடுக்குறேன். இனி தொடர்ந்து ஒவ்வொரு நீ தொழில் பார்க்குற சம்மந்தப்பட்டதை ஒன்று ஒன்றா பூமி காட்டிக்கிட்டே இருப்பேன்.
சந்தோஷம், சந்தோஷம்,
சரியா? அப்படி நீ அஞ்சு இடம் பார்க்குறியா, கூட்டாக சேர்ந்து மூணை முடிப்பேன், ரெண்டை தடை போடுவேன். திருப்பி அஞ்சு கொடுப்பேன், மூணை முடிப்பேன், ரெண்டை தடை போடுவேன். ஆக மொத்தம் உனக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்க காலம் வந்துருச்சு.
சந்தோஷம், சந்தோஷம் பாட்டா.
சரியா? எனக்கு சேர வேண்டிய பொருள் வந்துருமா?
கண்டிப்பா பாட்டா,
அப்படி நான் ரெட்டை குதிரையில ஏறி நிப்பனா?
கண்டிப்பா நிற்பீங்க பாட்டா.
ஏன் மாசத்துல வந்துருமா?
வந்துடும் பாட்டா.
அப்ப வாங்குறப்ப அதோட மொத பொருளாதாரம் நான் உனக்கு கொடுத்த பொழப்புல இருந்து வர்ற பொருளாதாரமா இருக்கட்டும். சத்தியம்.
சந்தோஷம் பாட்டா, சந்தோஷம் பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
போக்குலையும் வரத்துலையும் பாட்டேன் நானே இருக்கேன். உன் விழியாவும் நான் இருப்பேன், உன் வழியாவும் நான் இருப்பேன். நான் தான் சகலமா இருக்கேன், இருப்பேன்.
சந்தோஷம்.
வேற என்ன வேணும்?
நீ கூட இருந்தா போதும் பாட்டா.
நான் எப்போதும் கூட தான் இருக்கேன்.
அது போதும் பாட்டா.
அப்படி என் வாசல்ல செய்கிற தொண்டு சுணக்கம் இல்லாம போய்கிட்டே இருக்கும், இருக்க வைப்பேன்.
கண்டிப்பா
நீ வேணானாலும் உனக்கு கொடுக்கறத நிறுத்தி நான் உன்னை கூட்டிட்டு வருவேன். சரியா?
கண்டிப்பா பாட்டா, கண்டிப்பா பாட்டா,
இது என் பத்து பிள்ளைக்கும், தொண்டு செய்கிற பத்து பிள்ளைக்கும்.
கண்டிப்பா பாட்டா.
புரியுதா?
புரியுது பாட்டா.
வேற என்ன வேணும்? பேத்தி இப்ப கேளு, உனக்கு என்ன வேணும்?
கேளு.
அப்படி உன் அங்கம் தொட்டு பேசினவ இடையில நின்று இருந்தா சரியா? அப்படி மருந்து மேல மருந்து என் பேத்திக்கு உள்ள போனதுனால அது கொஞ்சம் தடையா நின்றுச்சு என்று உன் கட்டுமனைக்கு பாட்ட ரூபத்தில் அவனை தூக்கி சுமக்கிற புள்ள வந்து உன்னோட தெய்வ காலத்துல வந்து சாம்ப கொடுத்துச்சோ அன்றே நான் வெளியே கொண்டு வந்துட்டேன் எல்லாத்தையும்.
சந்தோஷம் சந்தோஷம்
சரியா? அதோட அறிகுறி என்னன்னு இப்ப சொல்றேன் கேட்டுக்க. இனவிருத்தி ஆக்கணும்ல, அது நீ முயற்சி செஞ்சிருக்கலாம். இனவிருத்தி ஆக்குனதுன்னா கால்நடை ஜீவராசிக்கு அது போல ஒன்னொன்னையும் ஒன்னொன்னையும் பெருக்கி கொடுப்பனா ஒழிய அழிவு பாதை கிடையாதுடாப்பா இனிமேல்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சரியா? வேற என்ன வேணும்?
வாகனம் ஒன்று ரொம்ப நாளாக நிற்கிது பாட்டா, விவசாயம் பண்ணுறோம்.
அதை கொடுக்குறேங்கிறியா, அதை சரி பண்ணி வச்சுக்கிறேங்கிறியா, இல்லை பெருக்கி கொடுங்குறியா?
நீ எப்படி சொல்கிறியோ அப்படி வச்சுக்கிறேன்.
எனக்கு நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையே. நான் கேட்டது மூணு வாய்ப்பு தானே கொடுத்தேன். பெருக்கணுமா, விற்கணுமா, பெருக்கி கொடுக்கணுமா, விற்கணுமா, சரி பண்ணி கொடுக்கணுமா?
அதை பெருக்கினா நல்லது, பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு வழியாக வருமானமாக இருக்கும். கடன் இல்லாத பொருள் அதை ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அது ஒரு வருமானமாக இருக்கும்.
ரெட்டை கனியாக தரேன் வச்சுக்க. நீ கேட்டதுக்கு நான் சூட்சமாக பதில் கொடுத்துருக்கேன்.
சந்தோஷம்
ரெட்டை கனியாக தர்றேன். தாயும் வருவா, தகப்பனும் வருவேன், பாட்டை நானும் இருக்கேன் அங்க, நானும் உள்ள அடங்குவேன்.
சந்தோஷம் சந்தோஷம்
சரியா? எப்போதும் துணை இருப்பேன், கூடவே இருப்பேன்.
சந்தோஷம் பாட்டா.
என் வாசல்ல இன்னைக்கு பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வந்துடுறா
கண்டிப்பாக.
வைக்கிறேன். சந்தோஷமா போயிட்டு.